Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv three ads பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எம்டி சார் வந்துட்டு நேற்று வீடியோவில் ஒரு சில விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு நம்மளோட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் முப்பத்தி ஒன்றுக்கு முன்னாடி யாரெல்லாம் எஸ்ஜி ஃபோர் முடிச்சிருக்கீங்களோ அவங்க எல்லாரையும் வந்து டூர் கூட்டிகிட்டு போகிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கான ஏற்பாடுகளும் நடக்க போகிறதாவும் சொல்லி சொல்லியிருக்கிறாருங்க. நீங்கள் யாராவது எஸ்ஜி ஃபோர் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பக்கத்தில் உள்ள ஆஃபீஸில் போய் உங்களோட நேமை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. எஸ்ஜி ஃபோர் முடித்தவங்களுக்கு இது வந்து ஒரு அருமையான வாய்ப்பு அப்படின்னு தாங்க சொல்லி சொல்லணும். கண்டிப்பாக வந்துட்டு எஸ்ஜி ஃபோர் முடித்த யாராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, மார்ச் முப்பத்தி ஒன்றுக்கு முன்னாடி நீங்கள் எஸ்ஜி ஃபோர் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாய்ப்பை வந்துட்டு மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. எஸ்ஜி ஃபோர் முடித்தவங்களுக்கான ட்ரிப் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆகிய ரெண்டு நாட்களில் நடக்க போகிறதா சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களோட நேமை போய் உங்களுக்கு நியர்பை ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு எஸ்ஜி ஃபோர் முடித்தவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.